ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இன்றைக்கி வந்து காய்கறி ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். ரெண்டு மூணு நாள் நம்ம பூ பறிக்கிற வீடியோ தான் ஃபுல்லாக அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஃபஸ்ட் டைம் காய்கறியை கா ஹார்வெஸ்ட் பண்ணுற வீடியோவும் இதில் போட்டிருக்கிறேன். நம்ம கேப்சிகத்துலேருந்து தான் காய் வந்திருக்கு. ஸோ அந்த காயை தான் பறிக்க போகிறோம். நான் வந்து ரெண்டு கலர் கேப்சிகம் நட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமா இதில் வந்து கலர் வர்றதுக்கு முன்னாடியே படி பறிச்சிட்டேன். அது என்ன காரணம்னா அந்த காய் எல்லாமே இந்த அணப்புழு இருக்குல்ல, அந்த கம்பளி பூச்சி, அது வந்து ஃபுல்லும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் அந்த காயை பறித்தேன். இப்போ பார்த்தா நம்ம ஒரு கேப்சிகம் வந்து ரெட் கலர்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இல்லை கேப்சிகம் பழுத்து தான் ரெட் கலர் ஆகுமா அப்படின்னு தெரியல. நான் போட்ட சீடு வந்து ரெட் கலரும் எல்லோ கலரும். ஸோ இந்த பாட்டில் நிற்கக்கூடிய காய் எல்லாமே ரெட் கலரில் மாறிடுச்சு. ஸோ இது பழுத்ததா இல்லை இந்த கேப்சிகத்தோட கலரா அப்படின்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை. அப்போ இன்னொரு பாட்டில் நட்டிருந்தது வந்து எல்லோ கலர். ஸோ அதுலேயுமே இனி காய்ச்சுனா அதையும் பழுக்க விட்டு பார்க்கலாம் அது என்ன கலர் வைக்குது அப்படின்ட்டு. அப்புறமா இது நம்ம தக்காளி தக்காளி செடியிலையுமே ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. மற்ற மாதிரி இதில் வந்து ஒரு மூணு காய் பறிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு காய் அழுகி போச்சு, ரெண்டு காய் பறிச்சிருந்தேன். இன்றைக்கும் வந்து ரெண்டு காய் பற பழுத்திருக்கு. ஸோ அதையும் வந்து பறிச்சாச்சு. அப்புறமா நம்ம பர்பிள் மிளகாய் தான். பர்பிள் மிளகாயோட ஷார்ட்ஸும் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுலேயுமே காய் பழுத்திருக்கு. ஸோ அதுவுமே நான் பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா பழுத்த மிளகாயை வந்து நம்ம காய வச்சு இதை இந்த மிளகாய் மிளகாய்த்தூள் பொடிப்போம்ல, அப்போ அதுக்காக எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் அதில் பழுத்த மிளகாயெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். அப்புறமா இது நம்ம பச்சை மிளகாய் செடி. இது வந்து காரமே இல்லை, பேர் தான் பச்சை மிளகாய், ஆனால் வந்து காரம் இல்லை. ஸோ நம்ம ஒரு சட்னிக்கெல்லாம் ஒரு மூணு மிளகாய் வச்சாலும் நமக்கு வந்து காரம் இருக்காது. அந்த மாதிரிப்பட்ட மிளகாய் தான் நம்ம சும்மா இப்போ சாப்பிட்லாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறமா நம்ம கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் செடியிலேயும் நிறைய கம்பளி பூச்சி தாக்கம் இருந்துச்சு. ஸோ அதை ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ அதுலேயுமே ஒரு குட்டி காய் காய்ச்சிருக்கு, அதையுமே பறிச்சாச்சு. இன்றைக்கி மட்டும் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து இவ்வளோ காய்கறி கிடச்சிருக்கு. ஸோ செம்ம ஹாப்பி தான், எல்லா காயுமே கிடச்சிருக்கு. ஸோ இனி வந்து இன்னொரு வீடியோவில் இனி என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணோம்னு சொல்லிட்டு அப்படின்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மிளகாய் ஒரு கேப்சிகம் மட்டும்தான் ஏதோ எலி ஏதோ கடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். எலியா இல்லை கம்பளி பூச்சா அப்படின்னு தெரியலை. ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ காய்கறி கிடச்சிருக்கு, செம்ம ஹாப்பி. Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.